Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் சென்னை மாநகர தலைவர் திரு இளங்கோவன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் இன்று ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் இந்த கோவிலில் வர வருமானம், இந்த உண்டியல் வருமானம் வந்து எதற்காக பயன்படுத்தப்படுது அப்படின்ற ஒரு டேட்டாவே கிடையாது. சொகுசு போன்ற காரியங்களுக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி போன்ற காரியங்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றதும் ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதை இந்து முன்னணி நாங்க தொடர்ந்து இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருக்கோம். அதாவது ஏதாவது ஒரு அரசு துறைக்கு இந்த மாதிரி என்ன விஷயம், இந்த அரசு துறையில இருக்கக்கூடிய பல்வேறு துறைகள் இருக்கு. அதுல இந்து சமய அறநிலைத்துறை, அதுக்கு மட்டும் ஆடிட்டிங்கே கிடையாது. எவ்வளவு வருமானம் வந்திருக்கு, எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க, எவ்வளவு மிச்சம் இருக்கு, எந்த கணக்கும் கிடையாது. கோவில்ல இருந்து உண்டியல்ல இருந்து பணம் எடுக்கிறதா இருக்கலாம், இல்ல HRNCக்கு அந்த ஜிசியா வரி மாதிரி 14% வாங்குறதா இருக்கலாம். எல்லாத்துக்குமே எதுக்குமே கணக்கு கிடையாது, எக்ஸ்டர்னல் ஆடிட் கிடையாது. நீங்க மத்த எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அரசு துறைக்கும் இந்த சிஏஜி ஆடிட் இருக்கு, ஆனா இதுக்கு ஆடிட்டே கிடையாது, கணக்கு வழக்கே கிடையாது. யார் பாக்குறதுன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் கமிஷனர் தான். அந்த கமிஷனர், அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், இவங்க சொல்றதுதான்.
இல்லை, அரசாங்கத்தின் கீழ் தான் கோயில் இருக்கு. ஆனால் அது சிஏஜி ஆடிட்ல வராதா?
எந்த ஆடிட்லயும் வராது. அதனாலதான் நீங்க RTIல கேட்டா கூட எவ்வளவு வருமானம் வந்தது, எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க, எவ்வளவு வச்சிருக்கீங்க, என்ன நிதியில என்ன மாதிரி செலவு பண்ணீங்க, எதுக்கும் பதில் இருக்காது. ஏன்னா இப்ப ஆடிட்டே கிடையாது. அதனால உங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது உங்களுக்கு. அதனால உங்களுக்கு இது சம்பந்தமான வருமானம் சம்பந்தமான எந்த விஷயங்களும் RTIல கேள்வி கேட்டா பதில் கிடைக்காது. இந்து கோவில்களுடைய நிலைமை, இந்து கோவில்களை நிர்வகிக்கக்கூடிய வேலையில இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை அரசாங்கத்தினுடைய ஒரு துறையா இல்லையா? ஒரு துறை தானே. அரசாங்கத்தினுடைய எல்லா துறைகளும் ஆடிட்டு கீழே வரும் பொழுது இந்த துறை மட்டும் ஏன் வரல, ஏன் சேர்க்கல, ஏன் இதுல இல்லைன்னா, ஏன்னா இவங்களுக்கு அது வேலையே கிடையாது. அங்க இருக்கக்கூடிய உண்டியலை கலெக்ஷன் பண்றதோ அங்க இருக்கக்கூடிய வருமானத்தை பாக்குறதோ இவங்க வேலை இல்லை, பணத்தை எடுக்கிறது இவங்க வேலை இல்லை. ஏன்னா அப்படிதான் சட்டம் சொல்லுது இந்து சமய அறநிலைத்துறை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அதை தவிர்த்து இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொன்னா கோவிலினுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறது. கோவில்ல இருக்கக்கூடிய அசையும் சொத்து, அசையா சொத்து, இதையெல்லாம் பாதுகாக்கிறது தான் இவங்களுடைய வேலை. அதை தவிர்த்து மற்ற எல்லா வேலையும் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. எதுக்காக HRNC உருவாக்கப்பட்டதோ அந்த வேலையை தவிர்த்து மீதி எல்லாத்துலயும் அறங்காவலர்ல யார் வர்றது, உள்ள கோவில் பணியாளர்கள் தன்னுடைய கட்சியை சார்ந்தவங்களை போடுறது, இது ADMK DMK ரெண்டு கட்சியுமே.
தன்னுடைய கட்சியை சார்ந்த உறுப்பினர்களை அறங்காவலர்களா போடுறது, அங்க பணியாளர்களா சேர்க்கிறது, இந்த வேலைக்காக இதை மட்டுமே கோவிலை எப்படி வச்சிருக்காங்க இவங்கன்னா, எந்த ஆளுங்கட்சி வருதோ அந்த ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஆட்களை கோவில் உள்ள கொண்டு போய் சேர்க்கணும், அவங்கள வச்சுட்டு கோவிலை நடத்தணும். எப்பா நீ கட்சியில எந்த பதவியும் இல்லை, சம்பாதிக்கிறதுக்கு வழியே இல்லை, ஒன்னும் பிரச்சனை இல்லை, உனக்கு ஒரு கோவில்ல இந்த அறங்காவலர் குழுல போட்டுறேன், நீ அதுல சம்பாரிச்சுக்கோ. இப்படி இந்து கோவில்களை தமிழ்நாட்டுல நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்றுவதற்காக அவங்களுடைய அடையாளமாக விட்டு சென்ற இந்த ஆலயங்களை அழிக்கக்கூடிய வேலையில இன்னைக்கு இந்த அறநிலையத்துறைங்கிறது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நான் இப்ப நீங்க உச்சநீதிமன்றம் சொன்ன அப்சர்வேஷனை பத்தி சொல்றேன். உச்சநீதிமன்றம் மிக தெளிவா சொல்லியிருக்கு, இது எதுக்காக செலவு பண்றீங்க, என்ன கணக்கு, எதுவுமே இல்லை, நீங்க இதுல வந்து என்ன விஷயம்னு முழுமையா டீட்டெயிலா ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க எதுவும் கொடுக்க முடியாது. ஏன்னா இதுல இவங்க பண்ணிருக்கக்கூடிய தவறுகள் வச்சு நாங்க உச்ச நீதிமன்றத்துல போய் நாங்க இதை எடுத்து அதுல செலவு பண்ணோம், ரோடு போட்டோம், மற்ற விஷயங்களுக்கு செலவு பண்ணோம், பஸ் ஸ்டாண்டு கட்டினோம், இதெல்லாம் சொல்ல முடியுமா என்ன? இவங்க
தவறு நடந்துக்கிறதுன்னு எடுத்துக்கலாமா இல்லை ஊழல் நடந்ததுன்னு எடுத்துக்கலாமா?
ஊழல் நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு, தவறு நடந்திருக்கு, ஊழல் நடந்து எது அரசாங்க HRNC செய்யக்கூடாத எல்லா வேலையும் இதுல செஞ்சிருக்காங்க. வருமானத்துக்காக செஞ்சிருக்காங்க, ஊழலுக்காக செஞ்சிருக்காங்க. நீங்க சமயபுரத்துல 1.5 கிலோமீட்டருக்கு ரோடு போடுறாங்க, 12 கோடி ரூபாய் செலவு பண்ணதா கணக்கு எழுதுறாங்க. நீங்க 1.5 கிலோமீட்டர் ஏற்கனவே இருக்கிற ரோட்ல தார் ரோடு போட்டுட்டு அதுல 12 கோடி ரூபாய் செலவு, 18 கோடி ரூபாய் செலவுன்னு கணக்கு எழுது, கோவில் பணத்துல கணக்கு எழுதுறாங்க.
கோவில் பணத்துல அந்த சாலை
கோவில்ல என்னடான்னா 400 கோடி ரூபாய்க்கு மேல நிதி இருக்கு, ஆகையினால இதெல்லாம் காலி பண்ணணும், ஆகையினால ஏதாவது வேலை செஞ்சா தானே கணக்கு காமிக்க முடியும். இதை செஞ்சதா அதை செஞ்சதா. நீங்க ரோடு போடுறது யார் வேலைங்க? அரசாங்கத்தினோட வேலை. நீங்க கோவில் பணத்துல எடுத்து நீங்க ரோடு போடுறீங்க. நீங்க ஏதாவது ஒரு மசூதிக்கோ சர்ச்சுக்கோ அவங்க கோவில் மசூதி பணத்துல இருந்து நீங்க வேளாங்கண்ணிக்கு 1008 மக்கள் ஒவ்வொரு வருஷமும் பயங்கரமான கூட்டம் வருது. அந்த ரோடு போடுறதுக்கு
இல்லை, கோவில் நிதியை எடுத்து கோவில் மேம்பாட்டுக்காக செலவு பண்ணலாம்ல. கோவில் நிதியை எடுத்து கோவில் மேம்பாட்டுக்காக செலவு
கோவில் நிதி எடுத்து கோவில் மேம்பாட்டுக்கு தான் செலவு பண்ணணும், ரோடு போடுறதுக்கான இல்ல. பொது ரோடு போடுறதுக்காக இந்த நிதி எடுத்து பயன்படுத்தக்கூடாது. கோவில்ல வரக்கூடிய வருமானம் அனைத்தும் கோவிலுடைய மேம்பாடு. இது பல முறை உயர்நீதிமன்றம் மிக தெளிவாக தன்னுடைய தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. நீதியரசர்கள் பல பேர் சொல்லியிருக்காங்க. கோவிலுடைய நிலமாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், இது கோவில் பயன்பாட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், வேற மாற்று பயன்பாட்டுக்கு எடுக்கக்கூடாது அப்படின்னு நீதிமன்றங்கள் தெளிவா தீர்ப்புல சொல்லியிருக்கு. ஆனா எந்த தீர்ப்பையும் இந்த அரசாங்கம் எப்பவுமே அமல்படுத்துறது இல்லை. ஆகையினால இந்த இதுலயும் வந்து அவங்க அதை பத்தி கவலையும் படலை. அதனாலதான் சுப்ரீம் கோர்ட்ல இந்த முறை சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, கல்விக்காக அப்படின்னு சொல்லி. கல்விக்காக கூட
வரவேற்கத்தக்க விஷயம் தானே.
வரவேற்கத்தக்க விஷயம் தானே அது.
கல்விக்காக கூட கல்வியை கொடுக்க வேண்டியது அரசாங்கங்க. நீங்க கல்வியை கொடுக்க வேண்டிய அரசாங்கம் அதை விட்டுட்டு டாஸ்மாக வித்துட்டு இருக்காங்க, சாராயம் வித்துட்டு இருக்கிற அரசாங்கமா மாறி இருக்கு. கல்வி இலவசமாக கொடுக்கணும், ஆனா அதை விட்டுட்டு டாஸ்மாக வித்து அது மூலமாக இன்னைக்கு கள்ளச்சாராய சாவுகள் இதெல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. நம்ம அது ஒரு தனி டாபிக். அதனால நம்ம என்ன சொல்றோம், உச்ச நீதிமன்றத்துடைய அப்சர்வேஷன்லேயே சொல்லி இருக்கக்கூடிய கல்வியை கொடுக்கக்கூடிய அதுக்கு செலவு பண்ணலாம் அப்படின்னு, அதுக்கு கூட கூடாதுங்கிறோம். எந்த கல்வி கொடுக்கணும்? சமய கல்வி கொடுக்கறது. என்னுடைய மதத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேவாரம், திருவாசகம், திருப்பாவை, திருவெம்பாவை, இது மாதிரி எவ்வளவு நூல்கள் இருக்கு. இதையெல்லாம் அடுத்த சமுதாயத்துக்கு, அடுத்த சந்ததிக்கு, வருங்கால சந்ததிக்கு, இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையில அந்த கல்வியை கொடுக்கணும். சமய கல்வி கொடுப்பதற்காக கோவில்ல வரக்கூடிய வருமானத்தை பயன்படுத்தினா அது வரவேற்கத்தக்கது. நீங்க பொதுவாக இருக்கக்கூடிய இந்த ஜெனரல் கரிக்குலத்துல நான் கொண்டு போய் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு, கல்லூரி கட்டுறதுக்குன்னு கொண்டு போய் பணத்தை செலவு பண்ணக்கூடாதுங்கிறதா நம்முடைய நோக்கம். அதனால உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக இப்ப சொல்லி இருக்கிறது ஒரு பார்ஷியலா நாம வரவேற்கிறோம். ஏன்னு சொன்னா இவங்க சொல்லி இருக்கிறது, இவங்க தமிழ்நாட்டுல இந்த மாதிரி இந்து சமய அறநிலைத்துறை மூலமாக நிர்வகிக்கக்கூடிய ஆலயங்கள்ல இருந்து வரக்கூடிய பணத்தை முழுமையாக கோவில்களுக்கு செலவு பண்ணணும், கோவிலுடைய வளர்ச்சிகளுக்கு செலவு பண்ணணும். அது பண்றது இல்லைங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டு. அதுக்கு நிறைய ஆதாரங்கள் நம்ம கிட்ட இருக்கு.
இப்போ கோவில்லேருந்து வர வருமானங்கள் அரசாங்கம் என்னென்ன மாதிரியான திட்டங்களுக்கெல்லாம் இப்போதைக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க?
அதாவது இப்ப நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ரோடு போடுறது, தண்ணி கொடுக்கறது, ஊர்ல வந்து நான் காலேஜ் கட்டுறேன்னு சொல்லி ஊர்ல காலேஜ் கல்லூரி இல்லாத ஊர்ல கல்லூரி கட்டுறேன், பள்ளிக்கூடம் கட்டுறேன், இந்த மாதிரி விஷயங்களை இங்கிருந்து எடுக்கக்கூடிய நிதியிலிருந்து எடுக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம வேற சமூக நல திட்டங்கள் அதுக்கெல்லாம் நாங்க இதுல இருந்து நிதி எடுத்து கொடுக்குறோம். இந்த மாதிரி அரசு என்ன நினைக்கிறதோ அவங்க பேரை, அரசு எந்த ஆளுங்கட்சி இருக்காங்களோ அந்த ஆளுங்கட்சி அவங்களுடைய பெயரை நாங்க சாதனையாக சொல்றதுக்காக என்னெல்லாம் இருக்கோ, அவங்க சாதனைன்னு சொல்லிக்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே கோவில் பணத்துல இருந்து எடுத்துக்கணும். இப்ப நீங்க சமீபத்துல இப்ப பாருங்க, நீங்க வரக்கூடிய முருகர் மாநாடு நடத்த போறாங்க. முருகர் மாநாடு நடத்துறதுக்கு பழனியில மாநாடு நடத்துறாங்க, வரவேற்கத்தக்க உலக அளவுல நடத்த போறோம்னு சொல்லி. ஆனா உண்மையிலே உங்களுக்கு அதுல அக்கறை இருக்கா? உலகத்துல நம்ம அகில உலகத்துல இருக்க எல்லாரையும் முருக பக்தர்கள் எல்லாம் சேர்த்து ஒரு பெரிய மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த மாநாடு நடத்தக்கூடிய முருகன், அந்த முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமானை பற்றி மிக கேவலமாக பேசி கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தியவன் யூடியூப் ரூட்டர்ஸ்னு ஒரு சேனல், அந்த சேனல்ல கூட்டி அவன் மேல புகார் கொடுத்திருக்கோம், வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏன் நடவடிக்கை எடுக்கல? உங்க நோக்கம் உண்மையிலே அதுவாக இருக்குமானால் முருகனுடைய பெருமையை பரப்ப வேண்டும், முருகனுடைய பெருமையை பாடணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் வந்து ஒரு பக்கம் மாநாடு நடத்துறீங்க, இன்னொரு பக்கம் அவனை திட்ட விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறீங்க.
சேகர்பாபு ஹிந்து போன்ற அமைப்புகள்லாம் கேட்டு அவர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு.
இறைவனை வச்சு நீங்க வந்து வரம் கேளுங்க, வாக்கு கேட்காதீங்கிறாரு.
யாருங்க வாக்கு கேட்கறது? அரசியல் பண்றதே நீங்க தானேங்க. இறைவனை வைத்து எந்த இறைவன், அதுவும் குறிப்பா எந்த இறைவன் இல்ல, எந்த இறைவன் பார்த்து இல்ல நீங்க வாக்கு கேட்டுறீங்க, அரசியல் பண்றீங்க. ஒரு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் போய் ஒரு மேடையில கிறிஸ்தவ விழாவில போய் அல்லேலூயான்னு கத்திட்டு இருக்கீங்க. யாரு அரசியல் பண்றது? நீங்க தான் அரசியல் பண்றீங்க. அரசியல்வாதிங்க நீங்க. எங்களுக்கு அரசியல் இல்ல. இதுல என்ன அரசியல் இருக்கு? நாங்களா எம்எல்ஏவா, எம்பியா, இல்ல சட்டமன்றத்துல உறுப்பினராவோ இல்ல கவுன்சிலர் ஆகணும்னு இருக்கோம். அதெல்லாம் எங்களுக்கு நோக்கம் இல்லை. கோவில்கள் பாதுகாக்கப்படணுங்கிறதா நம்ம நோக்கம். நீங்க அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு தான் பொருந்துமே தவிர எங்களுக்கு யாருக்கும், அதாவது இந்து எங்களை போன்ற இந்து முன்னணி போன்ற அமைப்புகளுக்கு இது பொருந்தாது.
திமுக ஆட்சியில கோவில்களை வைத்து நாங்க வந்து கலையை தான் வளர்த்துருக்கோம், நாங்க வந்து ஒன்றும் கலவரம் பண்ணலங்கிறாரு.
நீங்க என்ன கலையை வளர்த்தீங்க? எங்க வளர்த்தீங்க? எவ்வளவு வளர்த்தீங்க? ஏதாவது ஒரு இடத்துல சொல்லுங்க கலையை வளர்த்தது. உங்க கலையை வளர்த்தது அழகை நாங்க பாத்துறோம். நீங்க சொல்லுங்களேன், இந்த இடத்துல நாங்க கலையை வளர்த்துட்டோம். திமுக ஏதாவது ஒரு இடத்துல இந்த கலையை வளர்த்துட்டாங்கன்னு சொல்லி ஏதாவது சொல்ல சொல்லுங்க. எந்த இடத்துலயும் கலை வளர்க்கறதுக்கான எந்த வேலையும் நடக்கலைங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டு. நீங்க கலையை வளர்க்கறது என்ன கலையை வளர்த்தீங்க? தமிழ் நீங்க ஆன்மீகத்தோட சேர்ந்த நம்முடைய கிராமிய கலைகள், கிராமிய கலைகள் எல்லாமே ஆன்மீகத்தை மையமா வச்சுதான் கிராமிய கலைகள் இருந்து. இன்னைக்கு கிராமிய கலைகள் வளர்ந்துருக்கா? இரவு 10 மணிக்கு மேல நடத்தக்கூடாது, எத்தனை தடைகள் இருக்கு. நீங்க காலகாலமா ராமாயணமும் மகாபாரதம் இது போன்ற விஷயங்கள் புத்தகம் இல்லைன்னா கூட புத்தக வடிவுல படிப்பறிவு இல்லாத காலத்துல கூட மக்கள்கிட்ட போய் ராமாயணமும் மகாபாரதமும் சேர்ந்தது எப்படின்னு சொன்னா இந்த மாதிரி கிராமிய கலைகள் மூலமாக தான், தெருக்கூத்து மூலமாக. இன்னைக்கு தெருக்கூத்தெல்லாம் நடத்த முடியலையே, நடத்துறதுக்கான எந்த விதமான ஏற்பாடும் இல்லையே. கோவில்ல ஏதாவது சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு இருக்கா? அதனால நீங்க இந்த கலையை வளர்த்தோம் அப்படியெல்லாம் சொல்லி இல்ல எதையுமே செய்யாம ஆனா எல்லாத்துக்கும் கிளைம் பண்றீங்க பாருங்க. திமுக தொடர்ந்து சேகர்பாபு பண்றாரு, எதையுமே செஞ்சிருக்க மாட்டார், ஆனா செஞ்சதா காமிப்பார். நீங்க இப்படிதான் நாங்க நிறைய கோவிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம், கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். எந்த லெவல்ல பண்ணிருக்கீங்க, எப்படி பண்ணிருக்கீங்க? சங்கரன் கோயில்ல ஏன் ஆர்ப்பாட்டம், மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க? 10 சமுதாய தலைவர்கள் ஏன் கடிதம் எழுதுறாங்க? இந்த கோவில்ல முறையான பராமரிப்புக்கு, அதாவது ஒரு 20 வருஷம் பொறுத்து கோவில்ல கும்பாபிஷேகம் நடத்த போறீங்க. அதே மாதிரி நம்ம இது சுசீந்திரம் சாணுமாலை சுவாமி கோவில், அந்த கோவில்ல வந்து 20 வருஷத்துக்கு பொறுத்து கோவில்ல கும்பாபிஷேகம் நடத்த போறீங்க. முறையா எதையும் பராமரிப்புக்கான எந்த விஷயத்தையும் செய்யவே இல்லை. கடகடகடன்னு டேட்டை பிக்ஸ் பண்றீங்க, கும்பாபிஷேகம் பண்றீங்க. கேட்டா நான் கும்பாபிஷேகம் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்னு. ஏன் பண்ணீங்க, எங்க பண்ணீங்க, எப்படி பண்ணிருக்கீங்க? பேருக்கு பண்ணிருக்கீங்க. நாங்க வந்து ஆட்சிக்கு வந்த உடனே இத்தனை கோவில்ல கும்பாபிஷேகம் பண்ணோம்னு சொல்றதுக்காகவே பண்ணிருக்கீங்க. சமீபத்துல அதே ஊர்ல இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஆதிகேச பெருமாள் திருவட்டாறு அந்த கோவிலுக்கு போயிருந்தேன். அந்த கோவில்ல பார்த்தா இப்பதான் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுங்க, 6 மாசம் ஆச்சு அப்படின்னு. 6 மாசம் ஆச்சு, கும்பாபிஷேகம் பண்ண மாதிரியே தெரியலையே, இவ்வளவு ஒரு முறையான பராமரிப்பு இல்லை. ஒரு கோவில் கும்பாபிஷேகம்னா எல்லாத்தையும் புதுப்பிச்சு அதுக்கான பெயிண்ட் அதெல்லாம் அடிச்சு கிடிச்சு பல பலன்னு புதுசா இருக்கும். ஆனா எதுவுமே இல்லாம கும்பாபிஷேகம் முடிச்சாச்சுன்னு. அதான் திராவிட மாடல், அதான் இந்த இந்து சமய அறநிலையத்துறை இப்படிதான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரிதான் பல கோவில்கள்ல இவங்க வந்து முழுமையாக செய்ய வேண்டியதை எதையும் செய்யாம, பாலாலயம் கூட பண்ணாம பல கோவில்கள்ல கும்பாபிஷேகம் பண்ணிட்டேன்னு கணக்கு எழுதி வச்சிருக்காங்க. அதனால ஒரு பக்கம் கணக்கு சும்மா இந்த கும்பாபிஷேகம் நடத்துறது ஏதோ அரசு பணத்துல இருந்தோ இல்ல இந்து சமய அறநிலைத்துறை பணத்துல இருந்தெல்லாம் கிடையாது. மக்களுடைய காணிக்கை பணத்துலதான் திருப்பணி குழு போட்டு அந்த திருப்பணி குழு தான் ஊரெல்லாம் முழுக்க மக்கள்கிட்ட வசூல் பண்ணி கோவில் கும்பாபிஷேகம் நடத்துறாங்க. இவங்க வேகமா பேர் எடுக்கணும், நாங்க இத்தனை பண்ணிட்டோம்னு சொல்றதுக்காகவே அதெல்லாம் எந்த விஷயம் முழுமையா முடிக்கிறாங்களோ இல்லையோ உடனே கும்பாபிஷேகம் நாங்க தான் பண்ணோம். அந்த மாதிரி இந்த கலையை வளர்க்குறோங்கிறது கூட ஏமாத்து வேலை. தொடர்ந்து இந்த மாதிரி நாங்க செஞ்சோம் நாங்க செஞ்சோம்னு சொல்றாரே தவிர எதையும் செய்யல. இவர் வெறும் சேகர்பாபு வெறும் பேச அளவுல மட்டும்தான் இருக்காரே தவிர செயல்ல எதுவுமே இல்லை. ஒரு காலத்துல செயல்பாபுன்னு சொன்னாங்க, ஆனா அவர் செயல்பாபு இல்ல, வெறும் பேச்சில் வீரனடிங்கிற மாதிரிதான், வெறும் பேசுறதுல தான் வல்லவரா இருக்காரு, செயல்ல எதுவுமே இல்லை. எது செய்யாத விஷயத்தையெல்லாம் நான் செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படிதான் பார்க்க முடியும்.
இப்போ உச்சநீதிமன்றம் வந்து அதுக்கான ரிப்போர்ட் வந்து கேட்டிருக்காங்க. அறநிலைத்துறை சார்பாக கொடுப்பாங்களான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதாவது உச்ச நீதிமன்றம் கேட்ட பிறகு கொடுத்தாகணும். எப்படி கொடுப்பாங்க? எந்த மாதிரி கொடுப்பாங்க? நாங்க எந்த பணமும் எடுத்து, ஏன்னா எந்த ஆடிட்டிங் கிடையாது. இவங்க கொடுக்கறதா ரிப்போர்ட். உங்களுக்கு ஏதாவது இருக்கா? தரவுகள் இருக்கா? ஏதாவது எக்ஸ்டர்னல் ஆடிட் பண்ணிருக்காங்களா? இந்த ஆடிட் பண்ணி ஆமா இதெல்லாம் இதுக்கான முறையான செலவுகள் செஞ்சிருக்காங்கன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? யார் பார்க்க முடியும்? முதல்ல நீங்க HRNCயோட அக்கௌண்ட்ஸ் யாராவது போய் பார்க்க முடியுமா? யாராவது ஆக்சஸ் பண்ண முடியுமா? யாரும் பார்க்கவே முடியாது. நான் இவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் கணக்கு. இவங்க நம்ம வந்து எவ்வளவு லட்சம் ரூபாய் எதுக்காக செலவு பண்ணன்னு இவங்க எழுதுறதுதான் கணக்கு. நீங்க அதுல வந்து உள்ள போய் அது சரியா தப்பா இதெல்லாம் கேட்கறதுக்கான உரிமை கூட யாருக்கும் கிடையாது. ஏன்னா HRNC அவ்வளோ சர்வ அதிகாரம் படைச்ச ஒரு அமைப்பாக இந்து கோவில்களை கட்டுப்பாட்டுல வச்சு ஒரு ஆக்டோபஸ் கரங்களால இந்து கோவில்களை அழித்து கொண்டிருக்கின்றன. அப்படி அந்த நிலைக்கு சொல்ல முடியும்.
இல்லை, இப்போ முதன் முறையாக வந்து ஒரு சிசிடிவி ஒன்று வெளியாயிருந்தது.
அவ்வளவு மோசமான ஒரு,
திருத்தணி கோவிலில் வந்து அந்த பணம் எண்ணத்தில் வந்து லட்சக்கணக்கில் வந்து மோசடி பண்ணியிருக்கதாகவும் திருடி இருக்கிறதாகவும் சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியாயிருக்கு. அந்த சம்பவத்தில் 2 பேரை கைதும் பண்ணியிருக்காங்கல்ல.
அதாவது அதாங்க இந்த மாதிரி பல கோவில்கள்ல திருட்டு வேலை இதெல்லாம் நடக்குது. கோவில்கள்ல உண்டியல், ஒரு ஈஓ அங்க இருக்கக்கூடிய உண்டியல்ல வந்த தங்கத்தை மட்டும் எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிறாரு, அதுவும் சிசிடிவில வந்திருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் கோவிலை வைத்து கொள்ளையடிக்கக்கூடிய சம்பவங்கள் இந்து சமய அறநிலைத்துறை என்கிற பெயரால தொடர்ந்து கொள்ளையடிக்கிறது நடந்து கொண்டே இருக்கு.
இதை வந்து இவங்களுக்கெல்லாம் எந்த பக்தியும் இல்லை, இதை முறையாக பராமரிக்கணும் பாதுகாக்கணுங்கிற எண்ணமும் இல்லை. இந்த சிசிடிவில இவங்க இன்னைக்கு பதிவானதுனால, சிசிடிவி இருந்ததுனால நடந்திருக்கு. பல கோவில்கள்ல, கிருஷ்ணகிரி பக்கத்துல ஒரு கோவில்ல நடந்த சம்பவம், யாருமே இல்லாதப்ப போய் சீலை உடைச்சு உண்டியல் எடுத்திருக்காங்க. அந்த பகுதியில மக்கள் போய் உடனே யாரும் இல்லாதப்ப நீ எப்படியா கோவில்ல போய் உண்டியல் உடைக்கிறேன்னு சொன்ன கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்கிறவங்க மேல வழக்கு பதிவு பண்றாங்க. அதாவது இந்த அரசாங்கத்தினுடைய, அதாவது காவல்துறையை கையில வச்சுக்கிட்டு அரசு அதிகாரியை பணி செய்ய விடாம தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டவங்க மேல வழக்கு. நீங்க சட்டப்படி என்ன பண்ணணும், கோவில் உண்டியலை பிரிக்கணும் திறக்கணும்னு சொன்னா ஏதாவது ஒரு தேதியை பிக்ஸ் பண்ணணும், அன்னைக்கு எல்லாரையும் வர சொல்லணும், அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் தகவல் சொல்லி அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள், தினசரி வரக்கூடிய பக்தர்கள் இவங்க முன்னிலையில இதை திறக்கணும். ஆனா இதெல்லாம் எதுவும் ஃபாலோ பண்றதே கிடையாது. பல கோவில்கள்ல தானே இல்ல, பல கோவில்கள்ல கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு இவங்களுடைய அவங்களுடைய ஒரு அராஜக போக்கு இருக்குல்ல, அது இன்னைக்கு எல்லா கோவில்கள்லயும் தமிழ்நாட்டுல இருந்து கொண்டு இருக்கிறது. அதனாலதான் இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்களை அரசு கட்டுப்பாட்டுல இருந்து விடுவிக்கணும், எல்லா கோவில்களை விட்டு அரசாங்கம் வெளியே போகணும். எப்படி கிறிஸ்தவருடைய சர்ச்சை அவங்களே நிர்வாகம் பண்றாங்களோ, எப்படி மசூதியை முஸ்லிம்கள் நிர்வாகம் பண்றாங்களோ, அதே மாதிரி இந்து கோவில்களை நிர்வாகம் பண்ணுவதற்காக ஒரு சுதந்திரமான வாரியம் அமைக்கணும். அந்த வாரியத்தின் மூலமாக இருக்கக்கூடிய ஆன்மீக பெரியவர்கள் முக்கியமானவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து அதை நிர்வாகம் பண்றாங்க. இவங்களுக்கு ஆகம விதின்னா என்னன்னு தெரியாது. இங்க இருக்க ஒண்ணு இல்லைங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய HRNC officers எல்லாமே கோவில்ல போய் உறுதிமொழி எடுக்கணும். நான் ஹிந்து, ஹிந்துவாக ஹிந்து மதத்தினுடைய பழக்க வழக்கங்களை ஏற்றுக்கொள்கின்றேன், கடவுள் மேல நிச்சயமாக நம்பிக்கை இருக்கு, நான் ஹிந்துவாகத்தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுக்க சொல்லி நீதிமன்றம், அது சட்டத்துல இருக்கு, HRNC சட்டத்துல இருக்கு, நீதிமன்றமும் அதை செய்யணும்னு சொல்லியிருக்கு. ஆனா எந்த HRNC ஆபீசரும் அதை செய்யல. அதுக்கு பதிலா இதுல இருந்து அரசு அதிகாரிகளுக்கு HRNC ஆபீசர்ஸ்க்கு விலக்கு கொடுங்கன்னு நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீங்க HRNC சட்டத்துல இருக்கிறத கூட அமுல்படுத்த தயாரா இல்ல. நீதிமன்றம் சொல்லி கூட பல இடங்கள்ல இன்னும் நடக்காம இருக்கு. அதிகாரிகள் அங்க EOவா இருக்கக்கூடியவங்க, அங்க ஜேசியா இருக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாம் யாரும் இது போய் நாங்க உறுதிமொழி எடுக்க தயாராக இல்லை. மக்கள் மத்தியில எடுக்கிறோம், தனியா போய் எடுக்கணும்லாம் இல்ல, மக்கள் மத்தியில போய் எடுக்கணும், அதை ரெக்கார்ட் பண்ணணும். இது எவ்வளவு விஷயம் சொல்லுது நீதிமன்றம். எந்த நீதிமன்ற விஷயத்தையும் இவங்க செயல்படுத்தல. இதுல நாங்க எங்களுக்கு விலக்கு கொடுங்க அதிகாரிகள், நாங்கெல்லாம் அரசு அதிகாரிகள், அரசு அதிகாரிகளுக்கு எங்கனே வேலை கோவில்ல? நாங்கெல்லாம் மதசார்பற்றோம். மதசார்பற்றவர்களுக்கு மதத்தினுடைய நிறுவனங்கள்ல உங்களுக்கு என்ன வேலை?
ஆனா எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி தமிழகத்தில்.
ஆமா ஆமா, கொம்பன் யாரும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா குறை இருந்தா மட்டும், குறை இருந்தா சொல்லலாம், மொத்தமே குறையா இருக்கும்போது எப்படி சொல்ல முடியும்? நீங்க எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதுன்னு சொன்னா ஏதோ ஒண்ணு ரெண்டு குறை இருந்தா சொல்லலாம், மொத்தமே குறைதாங்க. இந்த குறையே ஆட்சி பண்ணும் பொழுது அது குறை இல்லாம இருக்குமா என்ன?
ஆட்சியே குறைதான். ஆகையினால எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது. சாதாரணமா 1 2 சொல்லிட்டு போக முடியாது, மொத்தமும் குறை. ஆகையினால இது நிச்சயமாக இவங்க என்ன வேணா சொல்லலாங்க. ஆனா உண்மையில என்ன, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு பல விஷயங்கள் மறைக்கப்படுகிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பல மீடியாக்கள் அவங்க சொல்றதை செய்யக்கூடிய மீடியா என்ன, அரசாங்கத்துக்கு எதிரான தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு நெகட்டிவ் விஷயங்கள் என்ன நடந்திருக்கோ அது அரசாங்கத்துக்கு எதிரான விஷயங்கள் பத்திரிகையில கூட செய்தியாக கூடாது, ஊடகங்கள்ல செய்தியாக கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையினால மக்களுக்கு இது புரியாம இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சிருக்கு. நிச்சயமாக மக்களும் இதற்கு எதிரான ஒரு எதிர்வினையை செயல்படுத்துவாங்கன்னு நம்புறேன்.
இல்லை, நீங்க ஊடகங்கள் வந்து அந்த செய்திகளை புறக்கணிக்குதுன்னு சொல்றீங்க. இதே சென்னையில 250 ஆண்டு பழமையான கோயில் வந்து மெட்ரோ பணிக்காக இடிக்கப்படுவதா சொல்லிட்டு ஒரு news, அதையும் ஊடகங்கள் தானே வெளியிட்டாங்க.
ஊடகம் வெளியிடுங்க, ஊடகம் எந்த ஊடகம் வெளியிட்டது? நாம போய் அங்க பிரச்சனை பண்றோம். இந்து முன்னணி போய் அந்த இடத்துல அந்த பகுதி மக்கள், அந்த கோவில் நிர்வாகத்துல இருக்கக்கூடியவங்க யாரெல்லாம் பக்தர்களா இருக்காங்களோ அவங்க எல்லாம், ஐயா இது 250 வருஷமா இருக்கக்கூடிய கோவில், இதை ஏன் இடிக்க போறீங்க நீங்க அப்படின்னு சொல்லும் போது இது மெட்ரோ ரயிலுக்காக, வளர்ச்சி பணிகளுக்காக அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடியே சென்னையில விருகம்பாக்கத்துல காளியம்மன் கோவில்ல, காளியம்மன் கோவில் தெரு கோயம்பேடு ஒட்டி இருக்கக்கூடிய சாலை, அது மிக மிக முக்கியமான சாலை. அங்க இருக்கக்கூடிய காளியம்மன் கோவில், அந்த கோவிலை எடுத்துட்டு அந்த இடத்துல மெட்ரோ ட்ரெயின் வர்றதாக திட்டம் போட்டிருந்தாங்க. நீதிமன்றம் போய் அதே மாதிரி பூந்தமல்லியில பூந்தமல்லி திருக்கச்சி நம்பி கோவில், இந்த மாதிரி பல கோவில்களை எடுக்கிறதுக்கான முயற்சிகள் நடந்தது. நீதிமன்றம் போய் எந்த கோவிலையும் எடுக்க மாட்டோம், பாரம்பரியமாக இருக்கக்கூடிய எந்த கோவிலையும் எடுக்க மாட்டோம், இது 100 ஆண்டுகள் கடந்த கோவில்ல ஹெரிட்டேஜ் வேல்யூ இருக்கு, அதனால நாம அதை மானுமெண்ட், அது ஒரு நினைவு சின்னமாக நம்முடைய கலாச்சாரத்தின் அடையாளமாக இருக்கக்கூடியது, அதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொன்ன பிறகு ரூட்டை மாத்தினாங்க. அதுக்கும் நாம போராட்டம் பண்ணோம். நம்ம தான் நீதிமன்றத்துக்கு போனோம், ஹிந்து உணர்வு உள்ளவங்க தான் நீதிமன்றத்துக்கு போனாங்க. அதுக்கு பிறகு அது ரூட்டை மாத்தினாங்க. இந்த இடத்துல யாரா கேட்பாங்களா? கேட்டா பாத்துக்கலாம். HRNC கிட்ட போய் நாங்க இந்த இடத்த எடுக்க போறோம், ஏன்னா இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல அந்த கோவில் இருக்கு, எடுக்க போறோம்னா ஓகே ஓகே எடுத்துங்க, அதுக்கு எவ்வளவு பணம் கொடுக்குறீங்களோ அதை மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க. கோவில் இடிக்கிறீங்களா இடிச்சுங்க, பணத்தை மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க, எங்க அக்கௌண்ட்ல போட்டுருங்க, HRNC அக்கௌண்ட்ல பணத்தை போடுங்க. நீங்க கோயில் இடிச்சீங்க, என்ன வேணா பண்ணீங்க, பணம் வந்தா போறோம். நீங்க 250 வருஷமா இருக்கக்கூடிய கோவில அங்க இருக்கக்கூடிய கோபுரத்தை நாங்க இடிக்க போறோம் அப்படின்னு ரூட் அப்படி போடுறாங்க. நாம அதை வந்து எப்படி இடிக்க முடியும்? ஏற்கனவே நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. நீங்க காளியம்மன் கோவில்ல, பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய கோவில்கள், இந்த மாதிரி கோவில்களை எந்த விதமான பாதிப்பும் இல்லாம நாங்க போடுவோம், மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்டை கொண்டு வருவோம் நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. நீங்க எப்படி போடுறீங்க? இல்ல இல்லைங்க, அதெல்லாம் அப்படிதாங்க, நாங்க HRNCயே கம்முன்னு இருக்காங்க, உங்களுக்கு என்னங்க? HRNC யாருங்க? HRNC எப்படி அவன் ஏன் கேட்க போறான்? அவனுக்கு என்ன இதுல இருக்கு? கோவிலை பத்தியோ கடவுள் மேல நம்பிக்கையோ எதையுமே இல்லாதவங்க தானே HRNCல இருக்காங்க. அவங்க ஏன் இதை கேட்க போறான்? கேட்க வேண்டியது எங்க கடமை. ஏன்னா காலங்காலமா இந்த பகுதியில வசிக்கக்கூடிய மக்கள், நாங்க வணங்கக்கூடிய கடவுள், எங்களுடைய கடவுளை நீங்க இடிக்கிறீங்க, கோவிலை இடிக்கிறீங்கன்னு சொன்னா நாங்க நிச்சயம் கேட்போம் அப்படின்னு பொதுமக்களை திரட்டி கேள்வி கேட்க ஆரம்பிச்ச பிறகு, நீதிமன்றத்துக்கு போன பிறகு நீதிமன்றம் மாற்று வழியை பார்க்கணும், நீங்க மாற்று வழியில செயல்படுத்துறதுக்கு வேலையை ஆரம்பிக்கணும்னு சொல்றாங்க. நீங்க இவ்வளவு தூரம் ஒவ்வொரு கோவில்களுக்கும் போராட வேண்டியது இருக்கு. நீங்க சென்னையில இருந்து போரூர்ல இருந்து ஆற்காடு ரோட்ல பாத்தீங்கன்னா ஒரு மசூதி இருக்கும். அந்த மசூதி முன்னாடி பிரிட்ஜு போடும் போதும் அந்த மசூதி அகற்றப்படலை. அதே மாதிரி இப்ப இது மெட்ரோ ட்ரெயினுக்காக வரும்பொழுது அந்த மசூதி அகற்றப்படலை. ரோட்ல நடுவுல இருக்கும். ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோவில், அந்த அம்மன் கோவிலை எடுத்துட்டாங்க. ஏன்னா முதல்ல யாரும் கேள்வி கேட்க மாட்டான். இந்து கோவிலை இடிச்சா கவலையே இல்லை, இடிச்சு தள்ளு அப்படின்னு HRNC கிட்ட தான் கேட்கணும். HRNC என்ன சொல்லலாம், ஓகே இடிச்சுக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ, கோவில் போனா கவலை இல்லை, இடிச்சு தள்ளு அப்படின்றதுல தயாரா இருக்காங்க. அதுல பணம் கொடுத்தா போதும். அந்த இடத்த இடிச்சிங்களா, இடிச்ச இடத்த நீங்க எடுக்கிறதுக்கான எவ்வளவு இடம் எடுக்க போறீங்களோ அதுக்கான பணத்தை கொடுத்துருங்க. பணம் தான் முக்கியம் HRNCக்கு. கோவில் மேல மக்களுடைய நம்பிக்கை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. அதுதான் பல உதாரணங்கள். நாம அதே மாதிரிதான் இந்த கோவில்லையும் கூட நடந்தது. நாம கேட்டது, எங்க இத்தனை வருஷமா இருக்கக்கூடிய கோவிலை நீ எப்படி எழுதி கொடுக்கலாம்? நீ யாரு எழுதி கொடுக்கறதுக்கு? எங்க ஊர் கோவில், எங்க சாமி, நீ வெளியே இருந்து வந்து பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய செக்யூரிட்டி, நீ ஒரு பாதுகாவலன், உன் வேலை கோவிலை தூக்கி கொண்டு நீ கொடுத்துட்டு பணத்தை வாங்குறதா உன் வேலை அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்ச பிறகு அது இந்த இடத்துல பிரச்சனையாச்சு. பிரச்சனை ஆன பிறகு ஊடகங்கள் வருது, பல ஊடகங்கள்ல செய்தி வந்தது. அதுக்கு பிறகு நீதிமன்றத்துக்கு போறோம். நீதிமன்றத்துல இந்த சம்பந்தமான விசாரணை நடந்து மாற்று வழியை பத்தி யோசிக்கணும் அப்படியெல்லாம் சொல்லி நீதிமன்றம் சொல்லுது. சோ இது என்னன்னா, உங்களுக்கு இந்த HRNCக்கு கோவில்களை பாதுகாக்கணுங்கிற எண்ணம் இல்லைங்கிறது தான் இதன் மூலமாக தெரிய வருது. நீங்க செஞ்சி பக்கத்துல ஒரு கோவில், அதுல வந்து ரோட்ல, மெயின் ரோட்ல நான் ஹைவேல ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலை வந்து அகலப்படுத்த போறோம், சாலை அகலப்படுத்துறதுனால கோவில் இடிக்க போறோம்னு சொல்லும் பொழுது உடனே HRNC okay okay இடிச்சிங்க, பணத்தை கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டாங்க. ஆனா ஊர் மக்கள்லாம் சேர்ந்து, ஐயோ கோவில் இடிக்க போறீங்களா, எங்களுக்கு வேற ஏதாவது மாற்று வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பொறியியல் வல்லுநர் எல்லாம் கூப்பிட்டு வச்சு அந்த கோவிலை அப்படியே பேர்த்து எடுத்து பக்கத்துல கொண்டு போய் அவங்களுடைய சொந்த இடத்துல வச்சு திரும்ப கட்டுமான வேலையை நடத்தினாங்க. ஆனா பணம் வாங்கினது யாரு? HRNC. HRNC அந்த கட்டுமானத்துக்கு ஏதாவது உதவி பண்ணுச்சா? கிடையாது. யார் அந்த வேலையெல்லாம் செஞ்சது? மக்கள், பொதுமக்கள் சேர்ந்து பண்ணாங்க, பக்தர்கள் சேர்ந்து பண்ணாங்க. ஆனா பணம் வாங்கினது HRNC. இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் கோவில்களுக்கு எதிரான செயல்களை செய்யக்கூடியது HRNC, Hindu சமய அறநிலைத்துறை. அதனால இவங்களுக்கு கடவுள் மேலேயும் நம்பிக்கை இல்லை, இந்து சமயத்தினுடைய நம்முடைய பழக்க வழக்கங்களை, ஆகம விதிகளை எது மேலேயும் நம்பிக்கை இல்லாதவங்க தான் இன்னைக்கு கோவில்களை நிர்வகிக்கிறேன்னு உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
கோவையில் பாதிரியார் ஒருத்தர் ஜப கூட்டத்தில் இந்து மதத்தை வந்து இழிவாக பேசியிருந்தார். அது தொடர்பான வீடியோக்களும் சமூக வலைத்தளங்களை வைரலாக பரவச்சு. அதை தொடர்ந்து அவர் மேலே எஃப்ஐஆரும் பதிவு பண்ணப்பட்டது. மன்னிப்பும் கேட்டிருந்தார்.
அதான் நான் என்ன சொன்னேன், நீங்க ஒரு இந்து மதத்தை பத்தி இப்படி பேசுனா நீங்க வந்து நாம வந்து உடனடியா இதை பார்த்த உடனே சமூக ஊடகங்கள்ல இது வந்த உடனே நாம போய் புகார் கொடுக்குறோம், அவரை கைது பண்ணுங்கன்னு சொல்றோம். நீங்க ஒரு மதத்துல இரு மதத்துல இரு பிரிவினருக்கிடையே ஏதாவது பிரச்சனைய, அமைதியின்மைய, மத துவேஷத்தை உண்டாக்குனான்னு சொன்னா உடனடியா சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறீங்க. புகார் கொடுத்து நீங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றோம், ஆனா நடவடிக்கை எடுக்கல. ஆனா அதே சமயத்துல இன்னொரு ஊர்ல ஏதோ ஒரு நாடிமுத்துன்னு ஒரு பொறுப்பாளர், இந்து முன்னணி பொறுப்பாளர், அவர் ஏதோ ஒரு குடும்ப, அதாவது மக்கள் தொகையை பத்தி எழுதுறாரு. அவருடைய முகநூல் பக்கத்துல மக்கள் தொகையை பத்தி எழுதுறாரு. தமிழ்நாட்டுல, இந்தியாவுல, ஒட்டுமொத்த பாரத நாட்டுல இந்துக்களுடைய எண்ணிக்கையானது குறைந்து கொண்டிருக்கிறது. நீங்க 1952 சென்சஸ் எடுக்கும், 51ல சென்சஸ் எடுக்கும் போது இருந்த மக்கள் தொகை இப்ப இல்ல. 2011ல கடைசியில எடுத்தப்பவும் இல்ல. அதுக்கப்புறமும் நிறைய பேர் மதம் மாறி போயிருக்காங்க. கிறிஸ்தவர்களா முஸ்லீம்களா, அவங்களுடைய எண்ணிக்கையானது வளர்ந்திருக்கு. ஆகையினால இந்துக்களுடைய எண்ணிக்கையானது குறைஞ்சிருக்குன்னு சொல்லி நம்முடைய பிரதமர் அலுவலகம் கொடுத்த ஒரு ரிப்போர்ட்டை மையப்படுத்தி அவரு செய்தி போடுறார். செய்தி போட்ட உடனே அவர் ஏதோ கிறிஸ்தவர்களுக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்பட்டு விட்டார், சமுதாயத்துல ஒரு பதட்டத்தை உருவாக்குற மாதிரி செய்தி போட்டார் அப்படின்னு சொல்லி அவர் கைது பண்றாங்க. இதுக்கு கைது பண்ணி சிறையில் அடைச்சு வச்சிருக்காங்க. ஆனா இந்த பாதிரியாரு மிக கேவலமாக இந்து மதத்தை தாக்கி பேசியிருக்காரு. இந்து மதத்தை பத்தி, அதாவது இந்து மதம் என்பதே மிக மோசமான மதம் அப்படிங்கிற அளவுக்கு மிக மோசமா பேசியிருக்காரு. ஆனா அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எஃப்ஐஆர் போட்டோம், எஃப்ஐஆர் போட்டா கைது பண்ண மாட்டீங்களா? இந்து மதத்தை சார்ந்த ஒருத்தர் உண்மையை எழுதினாலும் சரி, இல்ல யாரோ ஒரு கிறிஸ்தவனோ முஸ்லீமோ புகார் கொடுத்தா உடனடியா கைது பண்ணுவீங்க, சிறைக்கு அனுப்புவீங்க. இங்க இந்து மதத்தை பத்தி மிக கேவலமாக பேசிய பாதிரியார் மேல ஏன் கைது நடவடிக்கை எடுக்கல? சட்டப்படி செயல்பட, சட்டம் எல்லாருக்கும் புது தானே. இந்துக்களுக்கு ஒரு சட்டம், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சட்டம், கிரிமினல் எல்லாமே, கிரிமினல் லாஸ் எல்லாமே ஒரே மாதிரியான சட்டம் தான். நீங்க சிவில் லாஸ் வந்து கிறிஸ்தவங்களுக்கு ஒண்ணு, இந்துக்கு ஒண்ணு, முஸ்லீமுக்கு ஒண்ணுன்னு இருக்கு. அதுதான் யூனிஃபார்ம் சிவில் கோடு வேணும்னு நாம கேட்கிறோம். அதுக்கு ஆனா கிரிமினல் லாஸ் எல்லாமே எல்லாருக்கும் ஒரே மத ரீதியாக ஜாதி ரீதியாக கிரிமினல் லாஸ் இல்ல, எல்லாம் ஒரே மாதிரி சட்டம் தான். ஆனா அந்த சட்டத்தை இந்துக்கள் மீது அமுல்படுத்தும் பொழுது உடனடியா சீறி பாஞ்சு வந்து அவரை கைது பண்றீங்க. ஆனா முஸ்லீமோ கிறிஸ்தவனோ நடத்தினா அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. அப்ப இதனாலதான் நாங்க இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கம் இது அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இந்த அரசாங்கமே இது ஊக்குவிக்கிறது மறைமுகமாக. நீங்க அப்படி இருந்தா யூடியூப் ரூட்டர்ஸ் உடனே கைது பண்ணிருப்பீங்கல்ல. ஏன் இவ்வளவு நாள் நம்முடைய இது முருகனுடைய பெருமையாக இருக்கக்கூடிய கந்தசஷ்டி கவசத்தை மிக கேவலமாக, ஆபாசமாக, அருவருப்பாக பேசியவனை இதுவரைக்கும் கைது பண்ணல, எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்கீங்க. அதே மாதிரிதான் ஹிந்து கோவில்களை, ஹிந்து மதத்தை பற்றி கேவலமா பேசின யாரையும் கைது பண்ண தயாராக இல்லை இந்த அரசாங்கம். அதனாலதான் இந்த அரசாங்கத்தை இந்து விரோத அரசாங்கம் நாம தொடர்ந்து சொல்றோம். இது கடுமையான கண்டனத்துக்குரியது. நாம இதை உடனடியா கைது பண்ணலைன்னு சொன்னா, நாம இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் அறிவிப்பு கொடுத்திருக்காரு, கைது பண்ணலைன்னு சொன்னா இந்து முன்னணி ஆர்ப்பாட்டத்தை நடத்தும், தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல இது சம்பந்தமான போராட்டங்கள் வெடிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. நிச்சயமா அரசாங்கம் செய்யணும், தன்னுடைய கடமையை செய்யணும். செய்ய தவறுனா அதுக்கு தேவையான விளைவுகளை, கடும் விளைவுகளை சந்திக்க தயாராகணும்.